நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேரண்டி கம்மல் அதுதான் பார்க்க போகிறோம். கேரண்டி கம்மலில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எத்தனை டிசைன் இருக்குது அப்படின்னு இப்போ உங்களுக்கு நான் எண்ணி காட்டுறேன் பாருங்கள். 70 ரூபா கம்மல் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 டிசைன் இருக்குது 70 ரூபா கம்மலில். அடுத்து 100 ரூபா கம்மலில் பார்த்திங்கன்னா 2 டிசைன் இருக்குது. சரிங்களா? 2 டிசைன் இருக்குது 100 ரூபா கம்மலில். ஃபஸ்ட்டு நான் அதை எடுத்து காமிச்சிட்றேன். அப்புறமாட்டி அந்த 70 ரூபா கம்மலும் அதையும் கையில் எடுத்து காமிச்சிட்றேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஜோடினாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீட்ஸ் அந்த மாதிரி தொங்குற மாதிரி இருக்கும். இதோட டிசைன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு டிசைன் எப்படி இருக்குமோ அந்த எஃபெக்டில் இருக்கும். இன்றைக்கி காமிச்சிருக்கிற எல்லா கம்மலுமே பார்த்தீங்கன்னாலே ஒரு தங்க கம்மல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே வரிசையாக கவனிச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது, அப்படி டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா கம்மலையுமே உங்களுக்கு வந்து கையில் எடுத்து காமிச்சிட்றேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா கம்மலுமே காமிச்சிட்றேன் இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ளே பாருங்கள். இப்போ காமிச்ச அந்த ஃபஸ்ட்டு காமிச்ச கம்மலும் இப்போ காமிச்சிக்கிற கம்மல் இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு, 100 ரூபா. இப்போ அடுத்து காமிக்கிற இன்னைக்கு காமிக்கிற எல்லா கம்மலுமே பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ், 70 ரூபா. 70 ரூபா கம்மல் டிசைன் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வரிசையாக பாருங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு கம்மலும் கையில் எடுத்து காமிக்கிறேன். இப்போ காமிக்கிற எல்லா கம்மலுமே 70 ரூபா தான். உங்களுக்கு இதில் எந்த கம்மல் வேணுமோ அந்த கம்மல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்கிற நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட எத்தனாவதா காமிச்ச கம்மல் அப்படின்னு சொன்னீங்கன்னா புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு டிசைனாக உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ காமிக்கிற கம்மல் ஃபுல்லாகவே 70 ரூபா கம்மல் தான். இதில் எந்த கம்மல் வேணுமோ அந்த கம்மல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். அப்படியே 70 ரூபா கம்மல் அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள்கிட்ட கடைசியாக நான் அப்படியே பேசுகிறேன்.
அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற Kammal எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரண்டி கம்மல் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா உழைப்பு வந்து அதிக நாள் இருக்கும். இதில் ஏதாவது Kammal வேணும்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கிறாங்க. நம்மக்கிட்ட பொருள் வாங்கியிருக்கிறாங்க. என்னென்ன பொருள் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னக்கா வாங்கியிருக்கீங்க? கேரளா ஆரம், அப்புறம் செயின், மோதிரம், இதெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. எங்க பில்லு? பில்லு சரி சரி வச்சுங்க வச்சுங்க. வாங்கியிருக்கிறாங்க. நம்ம எங்கேருந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ அவங்கக்கிட்டே கேட்போம். சொல்லுங்கள், எங்கேக்கா இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் கன்னியாகுமரியிலேருந்து, கன்னியாகுமரி பக்கத்தில் நாகர்கோயிலேருந்து வந்திருக்கோம்.
கொஞ்சம் சத்தமாகவே சொல்லுங்கக்கா.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பக்கத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஓகேக்கா. நம்மக்கிட்ட பொருள் வாங்கியிருக்கிறீங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கக்கா.
நாங்கள் ஆமாம், எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது.
நீங்கள் ஏற்கனவே நம்மக்கிட்ட புக்கிங் பண்ணி வாங்கியிருக்கிறீங்க.
நாங்கள் புக்கிங் பண்ணி வாங்கியிருக்கோம்.
அந்த வளையலையும் கையில் அப்படியே காட்டுங்கக்கா.
ஆமாம், இப்போ
உங்ககிட்ட போட்டிருக்க வளையலையும்
ஏற்கனவே வாங்கியிருக்கோம், வாங்கி போட்டிருக்கோம்.
ஏற்கனவே வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம், அப்போ
பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே நம்மக்கிட்ட பொருள் வாங்கியிருக்கிறாங்க.
இன்னும் வாங்குவோம்.
இன்னும் வாங்குவாங்க வாங்குவாங்க.
இன்னும் வாங்குவோம்.
பொருள் நல்லா இருக்கவும் நம்மளை தேடி வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ஏன்னா
நம்ம கடைக்கே வந்து
பொருள் நல்லா இருக்கிறதுனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி இங்கே வந்து வாங்குறோம்.
வாங்குறாங்க.
நல்லா இருக்கு, எல்லாரும் வாங்குங்க.
ஓகே ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா.
ஆமாம்.
எல்லாத்துக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் எல்லாத்துக்கும் பை சொல்லிருங்க.
ஆ, பாய் பாய்.
அண்ணா பை சொல்லுங்க, பை சொல்லுங்கப்பா. ஓகே ஓகே நண்பர்களே, உங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து நம்ம தேடி வந்து பொருள் நல்லா இருக்கவும் வந்து தேடி வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ண தோணுச்சு. சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.